உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
பூந்தமல்லி அருகே மெட்ரோ ரயில் பணிக்காக கட்டப்பட்டு வரும் தூணில் இரும்பு கம்பிகள் பாரம் தாங்காமல் சாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ்குமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சதீஷ்குமார், இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? இதனால போக்குவரத்து எதுவும் பாதிக்கப்பட்டதா? விவரங்கள் என்ன?
பூந்தமல்லியிலிருந்து கலங்கரை விளக்கம் வரை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் கட்டுமான பணியானது தொடர்ந்து விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் பூந்தமல்லியிலிருந்து கலங்கரை விளக்கம் வரை சாலையின் நடுவே காங்கிரீட் பில்லர்கள் அமைக்கப்பட்டு அதன் மீது ரயில்கள் செல்வதற்காக பெட்டுகள் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இன்னும் பல்வேறு இடங்களில் பில்லர்கள் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த நிலையில் பூந்தமல்லி அடுத்த குமணஞ்சாவடி பகுதியில் சாலையின் நடுவே பில்லர்கள் அமைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் ஒரு 20 அடிக்கு பில்லர்கள் அமைக்கப்பட்ட நிலையில் அதற்கு மேலாக பில்லர்கள் அமைப்பதற்காக கட்டுமான ஊழியர்கள் அந்த பில்லர்களில் இருந்து மேலும் இரும்பு கம்பிகளை வளர்த்து கட்டும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். திடீரென இன்றைய தினத்தில் அந்த இரும்பு கம்பிகளானது பாரம் தாங்காமலும் காற்றின் வேகத்தினாலும் திடீரென ஒரு பகுதி சாய்ந்த நிலையில் இருந்ததைக் கண்டு வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து மெட்ரோ ரயில் கட்டுமான ஊழியர்களுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஊழியர்கள் ராட்சத கிரேன் கொண்டு அந்த சாய்ந்த நிலையில் இருக்கும் கம்பிகளை தூக்கி நிறுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அதிகமாக செல்லக்கூடிய இந்த பகுதியில் இது போன்ற சம்பவம் ஏற்பட்டது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த கம்பிகளை தூக்கி நிறுத்தும் பணியில் ராட்சத கிரேன் கொண்டு தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் மாலை நேரம் என்பதால் அதிக அளவில் வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் போக்குவரத்துகள் ஏதும் மாற்றம் செய்யாமல் தொடர்ந்து வாகனங்கள் சென்ற நிலையில் இந்த பணியானது நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகள் சற்று அச்சத்துடன் சென்று வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. பூந்தமல்லியில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் போது அடிக்கடி அதிகமான விபத்துகள் நடைபெறுவது தொடர்கதையாக இருந்து வரும் நிலையில் ஊழியர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து சாய்ந்த நிலையில் இருக்கும் இரும்பு கம்பிகளை தூக்கி நிறுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பிட்ட அளவிற்கு மேல் கம்பிகளின் உயரத்தை ஏற்றியதாலும் அளவுக்கு அதிகமாக அந்த கம்பிகளின் பாரம் தாங்காமலும் தற்போது சாய்ந்திருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து இந்த பகுதியில் இந்த சம்பவம் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி சதீஷ்குமார் உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.